Hi, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் மொழிபெயர்ப்பு கீழே வர ஆங்கிலத்திற்கு இணையான தமிழ் பழமொழிகள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற பழமொழிகள் நைன்த்து டென்த்து ஓல்டு புக்லேருந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு, ஹெல்த் is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Too much of anything is good for nothing. Too much அப்படின்னா அளவுக்கு மிஞ்சினால். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. No pain no gain. உழைப்பின்றி ஊதியமில்லை. Haste makes waste. பதறாத காரியம் சிதறாது. Knowledge is power. அறிவே ஆற்றல். Charity begins at home. தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். Covet all, lose all. பேராசை பெருநஷ்டம். Diamond cuts diamond. முள்ளை முள்ளால் எடு. East and west, home is the best. எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. Empty vessels make the greatest sound. குறைகுடம் கூத்தாடும். Money makes many things. பணம் பத்தும் செய்யும். Eagles don't catch flies. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. Old is gold. காலம் பொன் போன்றது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race. முயற்சி திருவினையாக்கும். First deserve, then desire. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா? Little strokes fell great oaks. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். Tit for tat. யானைக்கும் பானைக்கும் சரி. Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். Time is gold. காலம் பொன் போன்றது. Birds of the same feather flock together. இனம் இனத்தோடு சேரும். Every cock will crow upon his own dunghill. வீட்டில் எலி வெளியில் புலி. Failure is the stepping stone to the success. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Art is long and life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. Look before you leap. ஆழம் அறியாமல் காலை விடாதே. Man proposes, God disposes. இது சொல்ல ட்ரை பண்ணுங்கள். இது போன வீடியோலையும் பார்த்தோம். அதுவும் இல்லாமல் இது பார்த்தாவே ஈஸியாக தெரியிற மாதிரி இருக்குது. ஓகே, ஆன்சர் பார்த்தரலாம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். Familiarity breeds contempt. பழக பழக பாலும் புளிக்கும். The mills of God grind slow but sure. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். The face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Strike the rod while it is hot. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். All that glitter is not gold.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Barking dog seldom bite. B I T E தான் வரணும், கேஇ வரக்கூடாது. Barking dog seldom bite. குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pin is good for something. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Take time by the forelock. காலத்தே கடமையைச் செய். A friend in need is a friend indeed. உயிர் கொடுப்பான் தோழன். Self help is the best help. தன் கையே தனக்குதவி. Efforts never fail. முயற்சி திருவினை ஆக்கும். Live and let live. வாழு வாழ விடு. Think everybody alike. உன்னைப்போல் பிறரையும் நேசி. Manners make the man. ஒழுக்கம் உயர்வு தரும். All is well that ends well. நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். Misfortunes never come single. பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். Do well what you have to do. செய்வன திருந்தச் செய். Every tide has its ebb. ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு. Small rudders guide great ships. சிறுதுரும்பும் பல் குத்த உதவும். இதுக்கு முன்னாடி சிறுதுரும்பும் பல் குத்த உதவும் என்ன பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? Even a pin is good for something பார்த்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொன்று இப்போ பார்த்தது small rudders guide great ships. அடுத்து you must walk before run. சிந்தித்து செயல்படு. Distance lends encouragement to the view. இக்கரைக்கு அக்கரை பச்சை. Measure is a treasure. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. Make hay while the sun shines. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதுக்கு முன்னாடியும் ஒன்று பார்த்தோம், அது ஞாபகம் இருக்கா? என்னன்னு பார்த்தோன்னு ஞாபகப்படுத்துங்க. என்ன பார்த்தோம்னா strike the rod while it is hot அப்படின்னு பார்த்தோம். அடுத்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. First, art is long but life is short. இது மேலே பார்த்துருந்தோம், என்னன்னு சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஆப்ஷன் பார்க்கலாம். கல்வி கற்பவர் கரையில் நாள் சில, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கற்பவர் நாள் சில கல்வி கரையில், கல்வி கரையில் நாள் சில கற்பவர். எது சரியான தொடர்? கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. அடுத்து சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். இதற்குண்டான பொருள் பழமொழி என்ன? தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். அடுத்து சில பழமொழிகள் பார்க்கலாம்.
Bend the tree while it is young. அந்த இதுலேயே புரிஞ்சுக்கலாம் பாருங்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? As is the mother, so is her daughter. தாயை போல் பிள்ளை, நூலை போல சேலை. A friend indeed is a friend indeed. இது ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இதுக்கு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Make hay while the sun shines. இது மேலே பார்த்துருந்தோம்ல, ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலே தெரியும். All is well that ends well. முதற்கோணல் முற்றிலும் கோணல். A good marksman may miss. ஆனைக்கும் அடிசறுக்கும். In a fiddler's house all are dancers. Kamban வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Difficulties give way to diligence. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். Command your man and do it yourself. வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவானேன்? Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். Take away the fuel, the boiling will cease. எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். Practice makes perfect. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். The law maker should not be a law breaker. வேலியே பயிரை மேய்ந்தது போல. Misfortune never come single. இது ஆல்ரெடி பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். அடுத்து Look no gift horse in the mouth. தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? One doth the act, another hath the blow. பழி ஓரிடம், பாவம் ஓரிடம். Every fox must at last pay his skin to the flea. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். The day has eyes, the night has ears. பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. What comes from the cradle goes to the grave.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில். The wise and the fool have their fellows. இனம் இனத்தோடு சேரும். He who has an art has everywhere a part. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. Being on the sea sail, being on the land settled. காலத்திற்கேற்ற கோலம் கொள். No rains no grains. மாரியல்லது காரியமில்லை. Bad words find bad acceptance. நுணலும் தன் வாயாற் கெடும். One flower makes no garland. தனிமரம் தோப்பாகாது. Little wealth little care. மடியில் மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை. Look before you leap already பார்த்துருந்தோம். ஆழம் அறியாமல் காலை விடாதே. Something is better than nothing. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. Though the though he endeavours all he can. புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டாற்போல். Anger is swarm enemy. கோபம் குலத்தை கெடுக்கும். Break my head and bring a plaster. பிள்ளையை கிட்டிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல. There is danger in men's smiles. தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும். Like hand and glove. நகமும் சதையும் போல. Wealth is best known by want. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். A wolf in sheep's clothing. பசுத்தோல் போர்த்திய புலி. Union is strength. ஒற்றுமையே வலிமை. No smoke without fire. நெருப்பில்லாமல் புகையாது. Might is right. வல்லான் வகுத்ததே வாய்க்கால். Many things fall between the cup and the lip. கைக்கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை. Hearty laugh dispels disease. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். சில question, old questions. Might is right இப்போ தானே பார்த்தோம். என்ன ஆன்சர் வரும்? வல்லான் வகுத்ததே வாய்க்கால். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். ஓகே, இதோட டிரான்ஸ்லேஷன் ஆஃப் பழமொழி முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம்.